வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 நாய்கள் இருக்காங்க. காசு கொடுத்து வாங்கின நாய் கிடையாதுங்க. தெருவில் சோத்துக்கு வழி இல்லாமல் சுற்றிட்டு இருந்த நாய்ங்க. கட்டி போட்டு வளர்க்கணும், கறி போட்டு வளர்க்கணும், கண்ட்ரோல் பண்ணி வளர்க்கணும், அப்படி எந்த தேவையும் கிடையாதுங்க. நம்ம கொடுக்குற கஞ்சை குடிச்சிட்டு நம்ம காலையை சுற்றிக்கிட்டு பண்ணைக்கு காவல் காக்கிற சுத்தமான நாட்டு நாய்ங்க. இவர் பேர் டானுங்க. வயசு 5. பண்ணைக்குள்ள புதுசாக யாராவது வந்தாலோ இல்லை திருட வந்தாலோ இல்லை பண்ணையை எட்டி பார்த்தாலோ குறைச்சி காட்டி கொடுத்துருவாங்க. இவர் பண்ணையில் இருக்கிற வரைக்கும் தவறான மனிதர்கள் நம்ம பண்ணைக்குள்ள வரவே முடியாதுங்க. ஆனால் பண்ணைக்குள்ள பாம்பு வந்துச்சுன்னா பயப்படுவாங்க. அந்த லட்சணத்தை நீங்களே பாருங்க. வீடியோ பார்த்தீங்களா? பாம்பு எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவான், ஆனால் கடிக்கிறதுக்கு பயப்படுவான். அடுத்து இவர் பேர் ரம்மி, வயசு 7. மனுஷங்கிட்ட ரொம்ப ஈஸியாக பழகிடுவாங்க. பார்க்க கொஞ்சம் அப்பாவி மாதிரி இருப்பான். இவனுக்கு மனுஷங்களை மட்டும்தாங்க பிடிக்கும். மற்றபடி பண்ணைக்குள்ள ஒரு பாம்பு கூட வர முடியாதுங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, நைட்டில் கட்டிலில் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போ திடீர்னு நாய்கள்லாம் குலைக்கும். எந்திரிச்சு பார்த்தா ஓடுகள் மேலே வந்து பாம்பு போயிட்டு இருக்கும். அதே பாம்பு கட்டிலுக்கு கீழே போச்சுன்னா நாய்கள் கடிச்சு கொதறிடுங்க. பாம்பு மட்டும் இல்லைங்க, தேளு, பூரா, நண்டுவாக்குழி இப்படி எதுவாக இருந்தாலுமே என்னை நெருங்க முடியாமல் பார்த்துக்குங்க. நான் இன்னைக்கு இந்த காட்டுக்குள்ளே நிம்மதியாக தூங்குறேன்னா இந்த ரம்மி தாங்க காரணம். இதில் ஒரு சோகமான விஷயம் என்னன்னா, ஒரு நாள் ரம்மி நல்ல பாம்பை கடிக்கும் போது அதோட விஷம் வந்து நாயோட வாயுக்குள்ள போயிருச்சுங்க. மறுநாள் வரைக்கும் இந்த விஷயம் தெரியாதுங்க. எங்கடா நாயை காணுமேன்னு தேடி பார்க்கும்போது ஒரு முந்திரி மரத்துக்கு அடியில நுர தள்ளி போய் சாவுற நிலைமையில கிடந்ததுங்க. தெரிஞ்ச உடனே ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிட்டோம். அங்க போய் பார்த்தா தடுப்பூசி, தடுப்பு மருந்துகள் எல்லாமே கொடுத்தாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு டாக்டர் என்ன சொன்னார்னா, நாயோட உடம்புக்குள்ளதான் விஷம் இருக்குப்பா, நரம்புக்குள்ள ஏறல, அதனால பயப்பட வேணாம்னு சொன்னாருங்க. அப்புறம் ஒரு 5 மணி நேரம் கழிச்சு நாயை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். அடுத்த 2வது நாள் நாய் நார்மல் ஆயிடுச்சுங்க. அடுத்த 2வது நாள் மறுபடியும் பாம்பை பிடிக்க கிளம்பிருச்சு. அடுத்த 2வது நாள் பண்ணைக்கு வந்த மர நாயை அடிச்சு புதைச்சு வச்சிருச்சுங்க.
அடுத்த ரெண்டாவது நாள் முட்டைகளை எடுக்க வந்த உடும்பை விரட்டி அடிச்சிருச்சுங்க. உண்மையை சொல்லணும்னா என்னோட பண்ணையில நிறைய கீரி இருக்குங்க. ஆனாலும் ஒரு கோழியை கூட இது வரைக்கும் கீரி பிடிச்சது இல்லைங்க. காரணம் நம்ம நாய் தாங்க. பண்ணையில பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாத்தம் அடிக்குங்க. என்னன்னு போய் பார்த்தா அங்கே கீரியோ பாம்போ உடும்போ ஏதோ ஒன்று இறந்து போய் கிடக்குங்க. காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம நாயாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம பண்ணையில இருந்தாலும் இல்லைனாலும் அது தன்னோட கடமையை செஞ்சுட்டு தாங்க இருக்கும். இதுல ஒரு அழகான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண்ணைக்கு வெளியில எந்த ஒரு உயிரினங்களோ விலங்குகளோ பார்த்துட்டா நாய்கள் எதுவுமே செய்யறது கிடையாதுங்க. ஆனால் பண்ணைக்குள்ள வந்துட்டா கண்டிப்பா விடாதுங்க. காக்காவா இருந்தாலும் விரட்டி அடிச்சிருங்க. இதுதாங்க நம்ம நாய்கள். ஒன்று மனுஷங்களை நெருங்க விடாது, இன்னொன்று மற்ற விலங்குகளை உள்ள விடாது. இந்த ரெண்டு நாய்களும் இருக்கிறதால தான் நான் காட்டுக்குள்ள பண்ணையை வச்சுட்டு வீட்டில் நிம்மதியாக இருக்கேங்க. என்னோட பண்ணைக்கு நரி கூட வந்து 2 வருஷம் ஆச்சுங்க. அந்த அளவு அதை விரட்டி அடிச்சிருக்குங்க. நாம எங்கேயோ போயிட்டு டயர்டாக வந்து பண்ணையில படுத்திருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா கோழிகள் அலற சத்தம் கேட்கும். நாம எந்திரிச்சு போகிறதுக்கு ஒரு மலைப்பு இருக்கும். ஆனால் சத்தத்தை கேட்ட அடுத்த நிமிஷம் நாய்கள் அங்கே போயிருங்க. கோழிகள் எப்போ கத்துனாலும் உடனடியாக என்ன பிரச்சனை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாய்கள் அங்கே போய் அந்த பிரச்சனையை சரி பண்ணிருங்க. ஸோ என்னன்னா என்னோட பண்ணை வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு நாய்கள் வந்து மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்குதுங்க. இது என்னோட பண்ணை மட்டும் பாதுகாக்கலைங்க. பக்கத்தில் நிறைய விவசாய நிலங்கள் இருக்கு. அங்கே தொந்தரவு செய்யக்கூடிய மயில்களை கூட டெய்லி விரட்டி அடிச்சதுங்க. நான் டாக் லவ்வர்லாம் கிடையாதுங்க. கோழிகளை பாதுகாக்கிறதாலே அந்த நாய்களை பிடிச்சி போச்சுங்க.